பொள்ளாச்சி வடக்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட ஜலத்தூர் கிராமத்தில் சீரான குடிநீர் விநியோகம் செய்யப்படவில்லை என்று புகார் தெரிவித்து கிராம மக்கள் சாலை மறியல் முயற்சியில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. பொள்ளாச்சி வடக்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட ஜலத்தூர் கிராமத்தில் 500க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. அப்பராம்பாளையம் ஆற்று படுக்கையிலிருந்து குடிநீர் வழங்கப்பட்டு வந்த நிலையில் கடந்த 2 ஆண்டுகளாகவே முறையாக குடிநீர் விநியோகம் இல்லை என கூறப்படுகிறது. மேலும் கடந்த 2 மாதங்களாக முறையாக குடிநீர் விநியோகம் செய்யப்படுவதில்லை எனவும் குடிநீருடன் கிணற்று நீரை கலந்து விநியோகம் செய்வதால் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை காய்ச்சல் போன்ற நோயால் பாதிக்கப்பட்டு வருவதாகவும் குற்றம் சாட்டப்படுகிறது. பலமுறை அதிகாரிகளிடம் முறையிட்டும் நடவடிக்கை எடுக்காததால் ஆத்திரமடைந்த 100க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் பாலக்காடு சாலை ஜலத்தூர் பிரிவில் திடீரென சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட முற்பட்டனர். அப்போது அங்கு வந்த காவல்துறையினர் மற்றும் வடக்கு ஊராட்சி ஒன்றிய அதிகாரி சதீஷ்குமார், வட்டாட்சியர் வாசுதேவன் குடிநீர் வழங்கல் அதிகாரிகளை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். 2 ஆண்டுகளாக ஜலத்தூர் கிராமத்திற்கு சீரான குடிநீர் விநியோகம் இல்லாததால் பொதுமக்கள் பல்வேறு சிரமங்களுக்கு உள்ளாகி வருகின்றோம். மேலும் குடிநீருடன் கிணற்று நீரை கலந்து விநியோகம் செய்வதால் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை காய்ச்சல், வயிற்றுப்போக்கு போன்ற பல்வேறு உடல் உபாதைகள் ஏற்பட்டு வருவதாகவும், எப்போது குடிநீர் வரும் என்று வேலைக்கு செல்லாமல் காத்திருக்க வேண்டிய நிலை உள்ளது. குடிநீர் வரி போன்ற அனைத்து வரிகளும் ஊராட்சிக்கு செலுத்தி வருகிறோம். ஆனால் முறையான குடிநீர் வழங்குவதில்லை. அதிகாரிகளிடம் கேட்டால் அலட்சியத்துடன் பதில் கூறி வருகின்றன. எனவே அப்பரம்பாளையம் ஆற்றுப்படுக்கையில் இருந்து சுகாதாரமான குடிநீர் முறையாக வழங்க வேண்டும் என்று கிராம மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். பின்னர் அதிகாரிகள் நீண்ட நேரம் கிராம மக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தியதனைத் தொடர்ந்து போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர்.
எங்கள் ஊருக்கு தண்ணி நல்ல தண்ணி வந்துட்டு இருந்ததுங்க. அம்பராம்பளத்து ஆத்து தண்ணி வந்துட்டு இருந்தது. இப்போ இந்த 2 மாத காலமாக குடி தண்ணி வர்றதில்லை, கிணத்து தண்ணி தான் விட்டுருக்குறாங்க. இதனால காய்ச்சல், தலைவலி எல்லாத்துக்கும் வயிற்று பேதியும் கூட ஆயிருக்குது குழந்தைகளுக்கு, பெரியவங்களுக்கு எல்லாத்துக்கும். அதனால எங்களுக்கு தேவை குடி தண்ணி வேணும். அம்பராம்பளத்து ஆத்து தண்ணி எங்களுக்கு வேணும். இப்போ விடுறது இந்த மழை காலத்தோடனால அவங்கள வாட்டர் மேனை கேட்டால் அதுக்கு மேலே இருக்கிறவங்க தண்ணி விடுறதில்லைன்னு சொல்கிறாங்க. இப்போ அவங்கள கேட்டால் என்னங்கிறாங்க, அதுக்கு மேலே வாட்டர் போர்ட்காரர் கேளுங்கிறாங்க. அவங்கள கேட்டால் நாங்கள் தண்ணி விடுறோம்னு சொல்கிறாங்க. ஆக மொத்தம் எங்களுக்கு ஜலத்தூருக்கு தண்ணி வர்றதில்ல, குடி தண்ணி வர்றதில்ல. அதனால எங்களுக்கு கண்டிப்பாக தண்ணி வேணும். இப்போ 2 மாத காலமாக குடி தண்ணி வர்றதில்ல.
ரெண்டு மாசமா வர்றதே 10 நாளைக்கு ஒருக்கா தான் வருங்க.
வந்தாலும் ஒரு அரை மணி நேரங்கிறாங்க. அதே போல் லைனில் கிணத்து தண்ணி விடுறாங்க. யார் குடி எப்படி தெரியும் உங்களுக்கு? நல்ல தண்ணி எது, சப்ப தண்ணி எதுன்னு எப்படி தெரியும் எங்களுக்கு?
நல்ல தண்ணி எது, கிணத்து தண்ணி எது? அந்த சப்ப தண்ணி கிணத்துல வந்து செருப்பு சீலக்கட்டை எல்லாமே கிடக்குது, கத்த கத்தலோன்னு கிடக்குதுங்க.
ஒவ்வொரு தடவை தண்ணி விடுறப்ப நாங்கள் குடிச்சு பார்த்து எடுக்க முடியுமா? 15 நாளைக்கு ஒரு டைம் தான் தண்ணி வந்தது.
2 மணி நேரம் தான் வருதுங்க.
நீங்கள் கூப்பிட்டு கேட்டாலும் சரியா இருக்கணும்.
15 நாள் ஆகுது தண்ணி வருது.
15 நாள் ஒரு டைம் தான் தண்ணி வருது. நாங்கள் வீட்டு தண்ணி வரி கட்டாமையா இருக்கிறோம் சொல்லுங்க? தண்ணி வரி கட்டிட்டு தான் இருக்கிறோம். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி எங்களுக்கு குடி தண்ணி விடணுமில்ல.
தண்ணி வரி வழின்னா பைப்பு கழட்டுறோங்கிறாங்க.
எல்லா டிமாண்டும் வைக்கிறீங்க. அதே போல் எங்களுக்கு தண்ணி தேவைங்கிறப்ப நீங்கள் அதை முன்னின்னு நடவடிக்கை எடுத்து செய்யணுமில்ல. ஒருத்தர் கேட்டால் அவங்கள கேளுங்கிறாங்க, இவங்கள கேட்டால் அவங்கள கேளுங்கிறாங்க. மக்கள் எல்லாம் எங்கள் ஒவ்வொருத்தரா ஒவ்வொருத்தர் பார்க்க போக முடியுமா? நாங்கள் அன்னாடு வேலைக்கு போனவங்க சாப்பாடு. அப்படி இருக்கிறவங்க தண்ணி கலையிறதா வேலை கலையிறதா யோசனை பண்ணி சொல்லுங்க.